புள்ளி கோய அறியாமல் பூவின் அழகு குறையாமல், புள்ளி கோய அறியாமல் பூவின் அழகு குறையாமல் வள்ளிக்காணவன் அருளாலே, வள்ளிக்காணவன் அருளாலே. வந்தாய் தந்தாய் பாவிங்கே, வந்தாய் தந்தாய் பாவிங்கே. புள்ளி கோய அறியாமல் பூவின் அழகு குறையாமல் வகை கணவன் அருளாலே. வந்தாய் தந்தாய் பாவிங்கே, வந்தாய் தந்தாய் பாவிங்கே. அலை கொளித்த உடற்பிணியா, அலை கொளித்த உடற்பிணியாய் அடங்க வகுத்த வழிதணிந்து தலை தலை போவேனோய, தலை தலை போவேனோய. தங்கத்தமிழே தங்கத்தமிழே, தலை தலை போவேனோய. தங்கத்தமிழே வாகியணி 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 வாகியணி. செந்தேன் மகையில் நான் குதிக்க, செந்தேன் மகையில் நான் குதிக்க சேரும் காயம் பொற்காயம். செந்தேன் மகையில் நான் குதிக்க சேரும் காயம் பொற்காயம். வெந்தேன் உடல் நக குறைவாட்ட வெங்கை இனத்தின் நாயகிதான், வெங்கை இனத்தின் நாயகிதான். நொந்தேன் இருப்பினும் விடுவானோ, நொந்தேன் நொந்தேன் நொந்தே நிருப்பினும் விடுவானோ நோயத்தீர்க்கும் கந்தகுருவை, நோயத்தீர்க்கும் கந்தகுருவை பணிந்தே துணிந்தேன் வந்து துத்தேன், பணிந்தேன் துணிந்தேன் வந்தூதித்தேன் பகம் பெறும் தமிழே நீ வாகியாவே. பாகம் பெறும் தமிழே, பாகம் பெறும் தமிழே, பாகம் பெறும் தமிழே வாகியணி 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 வாகியணி. கங்கை வற்றி போனாலும் கங்கை வற்றி போனாலும் காவிகை வற்றி போனாலும் கங்கை வற்றி போனாலும் காவிகை வற்றி போனாலும் இந்த மங்கை உயிரம் வற்றாது, மங்கை உயம் வற்றாது வருவாய் நிற்கும் என் தாய், வருவாய் நிற்கும் என் தாய், வருவாய் நிற்கும் என் தாய். சங்கை முகங்கு என் சாகிவே சங்கை முகங்கு என் சாகிவே சாகேன் வகுவேன் பாவிசைப்பேன். சங்கை முகங்கு என் சாகிவே சாகேன் வகுவேன் பாவிசைப்பேன். நங்கை மானம் போக என் ஆகும், நங்கை மானம் போக என் ஆகும் நற்றமிழே. நங்கை மானம் போக என் ஆகும் நற்றமிழே உயிரே நீ வாழியாய். நற்றமிழே உயிரே, நற்றமிழே உயிரே, நற்றமிழே உயிரே, நற்றமிழே உயிரே. வாகியணி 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 வாகியணி.